Hello friends, welcome back A P S channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் முப்பதுக்கு பிறகு பயங்கரமான ஆட்டமானது அதிகரிக்க போகுது. அந்த ஆட்டத்துக்கு மெயின் காரணமே சூத அமாவாசை தான். ஆமாங்க, நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை கார்த்திகையுடைய பதினைந்தாம் நாள் அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை. ஆக்சுவலி சனிக்கிழமை வரக்கூடிய இந்த அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது, ஒரு சூத அமாவாசை என்று சொல்லலாம். இந்த அமாவாசையில் கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதனால் அடுத்து பத்து நாட்களுக்கு இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நடந்தே தீரும். எதெல்லாம் நடந்தே தீரும் அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து எந்த ராசிக்குன்னா மகர ராசிக்கு. மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதனால் மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஆக்சுவலி அமாவாசைங்கிறது சாதாரண நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் அதிக சக்தி இருக்கக்கூடிய ஒரு நாள்னா அது அமாவாசை என்று சொல்லலாம். அமாவாசை பற்றி தெரிஞ்சவங்க அமாவாசையை விட்டுறவே மாட்டாங்க. அமாவாசையில் எல்லாமே செய்து பயன்பெறுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு அமாவாசை பற்றி தெரியாததுனால தான் அமாவாசையை விட்டுடுறாங்க. அந்த மாதிரி இனி விடக்கூடாதுங்கிறதுனால தான் அமாவாசை பற்றி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அமாவாசை பற்றி தெரியாதவங்க முதல்ல அமாவாசை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுவும் மகர ராசிக்காரங்க இந்த கார்த்திகை சனி அமாவாசை பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கிருஷ்ணரே கொண்டாட சொல்லியிருக்கிறாரு இந்த கார்த்திகை அமாவாசை. அதனால் திதி செய்ய உகந்த நேரத்தை உங்களுக்கு முதல்ல எதுங்கிறத சொல்கிறேன். அதை வந்து முதல்ல மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன பலன் பெறுவீங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்குவீங்க. வாங்க பார்க்கலாம். மகாபாரதத்தில் கிருஷ்ணர் வந்து கார்த்திகை அமாவாசை ரொம்ப சிறப்பான மங்களகரமான நாள் என்று கூறியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் அவரை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு நல்லது செய்வேன் என்று அவரே வந்து அறிவுறுத்தியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த அமாவாசை. அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு உரிய பூஜை முறைகளை செய்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கிறது, பசுமாட்டுக்கு வாழைப்பழம் அகத்திக்கீரை கொடுக்கறது போன்றவெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பு.
மேலும் இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதும் நல்லது. இப்படி பல விசேஷங்களை செய்வதற்கு இந்த அமாவாசை, அதுவும் கார்த்திகை சனி அமாவாசை ரொம்ப சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று ஜோதிடர்களை சொல்கிறாங்க. அதுவும் மகாபாரதத்தில் கிருஷ்ணரே வந்து இது மங்களகரமான அமாவாசை என்று கூறியிருக்கிறாரு. இந்த அமாவாசையில் அவரை வழிபாடு செய்தால் ஒன்பது கிரகங்களிலிருந்து வரக்கூடிய எதிர்மறையான தாக்கங்களை அகற்றுவேன் என அவரே வந்து உறுதியளித்திருக்கிறாரு. ஸோ கார்த்திகை அமாவாசையை அனுசரிக்கிறதன் மூலம் உங்களுக்கு பாதகமான விளைவுகளை சமாளிக்க முடியும். தீபாவளி கொண்டாட்டம் முடிந்து வரக்கூடிய கார்த்திகை அமாவாசையுடைய முக்கியத்துவத்தை அதனால தான் நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசை நவம்பர் முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனுஷ்டிக்கப்படுது சனிக்கிழமை. இந்த அமாவாசை திதியில் இந்த விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு நோய் நொடிகள் அண்டாது. தீராத பிணிகள் தீர கார்த்திகை அமாவாசையில் மறக்காமல் செய்ய வேண்டியது என்ன என்பதை இப்போது உங்களுக்கு சொல்கிற மகர ராசிக்காரங்க அதை தெரிந்து கொள்ளுங்க. இந்த நாளில் அதிகாலையில் குளித்து சுத்தமாக இருக்க வேண்டும். சைவ உணவை மட்டும்தான் சாப்பிட வேண்டும். இந்த நாளில் முன்னோர்கள் உங்களோடு வசிக்கிறதுனால கேளிக்கை நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும். முன்னோர்களை வழிபட்ட பின்னரே மற்ற பூஜைகளை இந்த நாளில் செய்ய வேண்டும். அதே போல் இந்த அமாவாசையில் காலையில் அல்லது மாலையிலையோ அன்னதானம் வந்து செய்யணும். பசுமாடுகளுக்கு பழம் அல்லது உணவளிக்கிறது நல்லது. அத்தோடு முன்னோர்களுக்கு அமாவாசையில் தர்ப்பணம் செய்வது ரொம்ப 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 நல்லது. இப்போ நான் சொன்னதை எல்லாமே மகர ராசிக்காரங்க நீங்கள் செய்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதன் மூலம் பித்ரு சாபம், முன்னோர்கள் சாபம் ஆகியவெல்லாம் விலகி வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். மேலும் புத்திர பாக்கியம், ஞானம், கல்வி, சுக சம்பத்துக்கள் ஆகியவெல்லாம் சிறப்பாக கிடைக்கும். இதெல்லாம் ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த ஐதீகமான விஷயத்தை கரெக்டாக வந்து மகர ராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகை அமாவாசை எந்த அளவுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அடுத்ததாக என்ன, உங்கள் ராசிக்கு நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் தான். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசையிலிருந்து என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் வந்து கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நோட் பண்ணி அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. மகர ராசிக்காரங்க உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எத்தனை தடை வந்தாலும் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் பின்வாங்காத மகர ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மைகள் வந்து நிறைய வருங்க.
எத்தனை தடை வந்தாலும் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் பின்வாங்காமல் இருக்கிறது உங்கள் குணமாக இந்த அமாவாசையில் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா தான் நன்மை ஏற்படும். அப்புறம் எல்லா வகையிலையும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதாவது தொட்டது எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். அனுகூலமான பலன் உண்டாகக்கூடிய அமாவாசை என்று இந்த அமாவாசையை சொல்லலாம். பணவரவு மெயினாக உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் எல்லாமே வந்து விலகும். எதிர்ப்புகள் விலகிறதே ஒரு பெரிய ப்ளஸ்ஸான விஷயம் என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் நண்பர்கள் மூலம் உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலிமா ஏதாவது உதவிகள் வேணும்னா தாராளமாக நீங்கள் வந்து கேட்கலாம், கண்டிப்பாக கிடைக்கும். விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. புதிய நபர்களுடைய அறிமுகமும் கிடைக்கும். கிடைச்ச அறிமுகத்தை எதையும் விட்டுறாதீங்க. ஆக மொத்தம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசை ஒரு ஜாக்பாட் என்று சொல்லலாங்க. நீங்கள் தொழில் வியாபாரம் தொடர்பாக செய்யக்கூடிய காரியங்கள் கூட எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். வியாபார போட்டிகள் கூட உங்களுக்கு முழுமையாக வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் பழைய பாக்கிகள் கூட உங்களுக்கு வசூலாகும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். இப்படி தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு மேலே பலன் கிடைக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. பணி நிமித்தமாக நீங்கள் வெளிநாடு செல்ல வேண்டியது வரும். அதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதனால் எந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் சுபகாரியங்கள் எல்லாம் வந்து நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பானது உங்களுக்கு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதுக்கு உங்களுக்கு திருப்தி தரும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நன்மை நடக்கும். பெண்களுக்கு கூட பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். எடுத்த காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். மொத்தத்தில் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு எதிர்ப்புகளை மீறி முன்னேறுவீங்க. சகாக்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். வீண் வரட்டு கௌரவத்துக்காக சேமிப்புகளை கரைத்து கொள்ள வேண்டாம். அது உங்களுக்கு தான் நஷ்டமோ தவிர உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஜாலியாக இருக்கும், பார்த்துக்குங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு படைப்பு திறனானது வளரும். பொது நிகழ்ச்சிகளுக்கு தலைமை தாங்கும் அளவுக்கு பிரபலமாகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல வாய்ப்புகள் வரும். எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் முன்னேற்றத்திற்கு பாதை வகுக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதையும் கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் கடைசியாக மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த உயர்வு வந்து கிடைக்கும். உற்சாகமாக காணப்பட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு எல்லா வகையிலுமே வந்து நல்லது தான். ஸோ நல்லது நடக்க மாணவர்கள் நீங்கள் பிரிஸ்காக செயல்படுங்க. இந்த அமாவாசையில் இந்த மாதிரியான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு.
உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசைங்கிறதுனால சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி இந்த நாளில் வணங்கணும். இதை செய்தீங்கன்னா கஷ்டங்கள் நீங்கும், ஆரோக்கியம் உண்டாகும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்திடுங்க. ஸோ மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை வந்து மகர ராசிக்காரங்க ஃபுல்லாக உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.